வணக்கம் அன்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்றைக்கு நம்ம தெருவில் ரோட்டில் எங்கே பார்த்தாலும் ஏடிஎம் நிறையா இருக்கு. நம்ம கார்டை உள்ளே போடுறோம், ஸ்வைப் பண்ணுறோம், காசு எடுக்கிறோம், செலவு பண்ணுறோம், போய்கிட்டே இருக்கிறோம். இது வந்து இந்த காலத்து ஏடிஎம். நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏடிஎம் இருந்துச்சுன்னா நம்புவீங்களா? உலகத்தில் வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த பழக்கத்தை உருவாக்கியது நம்முடைய தமிழகம் தான், நம்முடைய தமிழ்நாடு தான். நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு ஏடிஎம் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய சோழர் காலத்தில், சோழ மன்னர்கள் நம்முடைய ஆண்ட காலத்தில் பண்டமாற்று முறை அதிகமாக இருந்தது. ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்கிட்டு வருவாங்க, ஒரு மாட்டை கொடுத்துட்டு அதுக்கேற்ற மற்ற பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. இப்படி பண்டமாற்று முறை நிறையா இருந்துச்சு. இது கொள்முதல், குத்தகை, வெளியூருக்கு போகணும் அப்படி இப்படின்னு நிறைய முறைகள் அப்போ உருவாச்சு. இப்போ வெளியூருக்கு போகிறோம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம். அந்த ஊருக்கு போகும்பொழுது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நான் வாங்கணும். அப்போ நான் என்ன செய்யலாம்? இப்போ வந்து நமக்கு ஸ்மார்ட் கார்ட்ஸ் இருக்குது. எங்கே போனாலும் அதை அந்த கார்டை ஸ்வைப் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஊரில் வேணாலும் எதை வேணாலும் நம்ம விருப்பப்பட்டதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஸ்மார்ட் கார்டு இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு பெரிய கார்டு ஒன்று கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? இப்போ நான் இந்த ஊர்லேருந்து சென்னையிலேருந்து தஞ்சாவூர் போகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கொள்முதல் நிலையத்தில் கொண்டு போய் என்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவேன். ஒப்படைச்சிட்டு அதில் ஒரு பற்று சீட்டு கொடுப்பாங்க, ஒரு டெபிட் ஷீட் கொடுத்துருவாங்க. இவருக்கு இவ்வளவு உரிய தொகைக்கு உரியவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருவாங்க. நான் அதை கொண்டு போய் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கொள்முதல் நிலையத்திலேயோ அல்லது வணிக நிறுவனத்திலேயோ நான் அதை காட்டி அதற்கு ஈடான எல்லா பொருட்களையும் பெற்றுக்கொண்டு அதில் என்னுடைய அமௌண்ட்டெல்லாம் கழிச்சிட்டு வந்துட்டே இருக்கலாம். இதுதான் பழைய ஏடிஎம் கார்டு. ஸோ இந்த மெத்தட் வந்து நம்ம இதை வந்து இதை பற்றி என்ன ஸ்டடீஸ் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தான், தமிழக மக்கள்கிட்ட தான், அரசர்கள்கிட்ட தான் இந்த பழக்கம் உருவானதாக பேசப்படுகிறது. இந்த அகழ்வாராய்ச்சியெல்லாம் செய்யப்படும் பொழுது அதனுடைய தகவல் வெளி வருது. அப்போ இந்த செய்திகளை வந்து நாம சரியா பயன்படுத்தி அதை மக்களுக்கு எடுத்து சொல்லாம இது வெளிநாடுகளுக்கு போய் அவர்கள் இந்த பழக்கத்தை மெருகேற்றி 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 இன்றைக்கு லேட்டஸ்டா இருக்கக்கூடிய டெபிட் கார்டு வரைக்கும், கிரெடிட் கார்டு வரைக்கும், ஏடிஎம் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதுக்கு அடிப்படை எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்திருக்கு பாருங்க. இது நமக்கு எவ்வளவு நாள் தெரியாமையே போச்சு.
அப்ப இந்த தமிழ்நாட்டிலிருந்து உலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட பல வணிக முறைகளில் இதுவும் ஒன்று. இதை தான் வந்து நாள்பட நாள்பட எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதற்கு தேவையான மெருகேற்றி இப்பொழுது நம்முடைய டிஜிட்டல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இதை புள்ளி எங்க ஆரம்பிச்சிருக்கு? நம்முடைய தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி படிக்கும் பொழுது நிறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு. எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பழக்கத்தை எல்லாம் நாம் வச்சிருந்துருக்கோமே, அப்போ நம்முடைய நடைமுறைகள் வந்து எவ்வளவு தொன்மையானவை அப்படி சொல்லி நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், படிக்கிறோம், எதை எதை படிக்கிறோம், எதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்ப நாம் ஏற்கனவே போன ஒரு இதுல கண்ணாடியை பற்றி பேசும்போது சொன்னது போல, நாம் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களுக்கும் ஒரு பின்னணியும் வரலாறும் அதற்கான உழைப்பும் இருக்கு. அது எங்கிருந்து தொடங்குச்சுன்ற தொடக்க புள்ளி இருக்கு. அந்த தொடக்க புள்ளியை நாம் என்றாவது சிந்தித்து பார்த்தோம் என்றால் அதனுடைய வரலாறு மிகப்பெரியதாக இருக்கும். நாம் கூட இந்த இப்போ யூஸ் பண்ற இந்த ஏடிஎம் கார்டெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இதை பத்தி படிக்கும்பொழுது தான் எனக்கு இவ்வளவு விவரங்கள் தெரிய வருது. நீங்களும் படியுங்கள். படிக்க படிக்க நம்முடைய அறிவும் ஆற்றலும் பெருகும். நமக்கு தெரியாத பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால நிறைய சொத்து சேர்த்து செத்து போறதை விட நிறைய படிச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு நாலு பேருக்கு சொல்லிட்டு போறது மிகப்பெரிய உத்தமமாகப்படுகிறது. அதை செய்வதற்கு முயற்சி செய்வோம். சும்மா இருக்கிற நேரம் டிவியும் செல்போனையும் பார்த்து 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 கண்கள் வீங்கி கண்ணாடி போட்டுக்கொண்டு அலைவதை விட நிறைய புத்தகங்கள் படித்து நம்முடைய அறிவு பெருகி அனைவருக்கும் அடையாளமாக திகழ்வது மிக சால சிறந்தது. நன்றி, வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு சின்ன குறிப்பு தான், மருத்துவ குறிப்பு தான். கால்கள்லாம் அடிபடும், காலு கையிலெல்லாம் அடிபட்டு வீக்கம் ஏற்படும். இந்த வீக்கத்துக்கு ஒரு எளிமையான மருந்து, பண்டைய மருந்து தான். நான் பழைய காலத்தை பற்றி பேசுனதால பழைய மருந்தே சொல்லிடுறேன். குண்டு மஞ்சள் இருக்கு, பூசு மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பூசு மஞ்சளை நல்லா உரசி பேஸ்ட் பண்ணி அந்த பேஸ்ட்டை வந்து எங்கே வீங்கி இருக்கோ அந்த வீக்கத்தை சுற்றி, இல்லை காயம் ஏற்பட்டு அந்த காயத்தை சுற்றி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வலிகளையும் வீக்கத்தையும் அந்த மஞ்சள் குறைத்து ஆற்றிவிடும். இது உண்மை, அனுபவப்பட்டவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால குண்டு மஞ்சள், பூசு மஞ்சளை பயன்படுத்தி உரசி அதனுடைய பேஸ்ட் எடுத்து அந்த வீக்கத்திலும் காயத்தை சுற்றிலும் போடுங்க. அதனுடைய வலி மற்ற எல்லா தன்மைகளும் குறைந்து சீக்கிரம் குணம் பெறுவோம். வாழ்க மகிழ்வுடன்.